புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாடு அப்படின்ற காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் நியூஸ்லலாம் நாங்கள் பார்க்கும்பொழுது முதல்ல வந்து ரெண்டு தரப்புக்கும் சண்டை, கோயில் சண்டை, அதனால் வந்து குடிசைகளுக்கு தீ வைப்பு, வீடுகளுக்கு தீ வைப்பு, வெட்டு குத்து அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் காவல்துறை இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அப்படியெல்லாம் கிடையாது.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் கேட்ட கேள்வியே ஒரு தவறான கேள்விதான்.
ம்.
ரெண்டு பேருக்கு இடையில வந்து மோதல்ன்ற மாதிரி காட்டுறீங்க.
ம்.
மோதல்னா அவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடையணும், இவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடையணும்னா மோதல்.
ம்.
பாதிக்கப்பட்டது ஒரு சைடு தானே. கேட்கிற கேள்வி அயோக்கியத்தனமான கேள்வியா இருக்குது. நீங்க மட்டும் இல்லை, நீங்க மட்டும் இல்லைங்க, எல்லா மெயின் டிவிலையும் அதான் போடுறாங்க, இரு தரப்பினரிடையே மோதல்னு.
கா காவல்துறை. ம்.
மோதல்னா நாங்க ரெண்டு பேரும் மோதி இருக்கணும். நான் சொல்றேன், இந்த வரலாறு சொல்றேன், போலீஸாவது புரிஞ்சுக்கிறீங்க. போலீஸுக்கெல்லாம் ஏன் இந்த பொறுக்கித்தனமான புத்தி இருக்குன்னு எனக்கு தெரியல.
காவல்துறையை போய் அது மாதிரிலாம் சொல்லக்கூடாதுல்ல.
எங்க தலைவரே சொல்லியிருக்கிறாரு, எங்க தலைவர் தெளிவாக பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ஆ.
பிற சமூகங்களை சார்ந்தவர்கள் எதிர்க்கிறார்களோ இல்லையோ, காவல்துறையிலேயே இருக்கிற சாதியவாதிகள் அதை எதிர்ப்பார்கள்.
அதுக்குதான் எல்லாமே அங்க நடந்து கொண்டே இருக்கிறது. நாங்க தொடர்ந்து சொல்றோங்க, புதுக்கோட்டையை சாதி வெறி பிடித்த மாவட்டமாக அறிவிங்க அப்படின்னு கேட்டுட்டு தானே இருக்கிறான். தொடர்ந்து வேங்கவை நடந்தது எங்க?
புதுக்கோட்டை தான்.
போலீஸ் ஆணையர் அவர்களுக்கு நான் சொல்றேன், இப்ப ஆர் எஸ் எஸ் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் காலகட்டத்தில் தமிழகத்துல சாதி வெறியையும் மதவெறியும் தூண்ட வேண்டும் என்ற மறைமுக செயல் திட்டத்தில் இயங்குகிறார்கள். அஞ்சு பேரை மண்டை உடைச்சிருக்காங்க, பன்னெண்டு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறாங்க.
இல்லை, அப்படிலாம் எதுவுமே நடக்கலன்றாங்களே.
தலித் இளைஞர்கள்.
கா
நடக்கல. எவன் சொன்னது? எந்த நாய் சொல்லுச்சு? அதுல போலீஸ் அறிக்கையில வந்திருக்கா இல்லையா? வீட்டை போய் எரித்தார்கள் என்று.
ஆமாம்.
அங்க வந்து கார் உடைக்கப்பட்டிருக்குதா இல்லையா? கார் காட்டட்டுமா? போட்டோ காட்டட்டுமா? நானு போட்டோ எடுத்து நீங்க போடுவீங்களா?
ம்.
டூ வீலர் தாக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பன்னெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க.
ம்.
ஐயா, நான் கட்டின வீடு ஐயா, நான் கட்டின நாயை வாங்கி.
இல்ல இதற்கு பின்னால் ஏதாவது அமைச்சர்கள் இயக்குகிறார்களா உங்களை? கேள்வி கேட்போம்ல நாங்க.
நீங்கள் இதெல்லாம் கேட்கறத பார்த்தா ஸ்டாலின் அவர்களை கேட்குற மாதிரி இருக்குது இதெல்லாம் நீங்கள் கேட்குறது. ஏன்னா நீங்கள் ஆ
மீண்டும் நான் கேட்கிறேன், தைரியமாக கேட்கிறோம், உண்மையை கேட்கிறோம். முதல்ல இருந்த ஆதீனம் வந்து நல்ல மனிதர், கரெக்டா நியாயமானவர், மக்களுக்காக பாடுபட்டவர். அது இப்ப இருக்கிற ஆதீனம் வந்து சங்கிகளின் மறு உருவமாவே இருக்குது. அந்த ஆதீனம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வம்பெடுத்துருச்சு, என்னை கொலை செய்வதற்காக வந்து விட்டார்கள், தாடியோடு வருகிறார்கள், குத்து குல்லாவோடு வருகிறார்கள்.
அதுக்கும் புது
கடைசியில போலீஸ் நல்ல மனிதர்கள் அங்கே இப்ப நான் போலீஸ் பாராட்டுறேன்ல, எங்க பார்த்தாலும் பேஸ்புக்கை திறக்க முடியல, டிவி பார்க்க முடியல, எங்க பார்த்தாலும் சாதி பிரச்சனை, டே சாதி. அப்ப என்ன ஆகுது? இப்ப ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? தொடர்ந்து இப்ப குறிப்பா நடக்கிற என்ன அர்த்தம்? சரி, அந்த நாய்க, அதாவது இந்த பிஜேபி நாய்களோ இல்ல இந்த புதுசா அந்த விஜய் தம்பி கட்சிக்காரனோ எவனாவது குரல் கொடுக்குறானா? கடலூர்ல அவ்வளவு பெரிய சிக்கல் நடந்துகிட்டு இருக்கு, படிச்ச எவனா தூக்கி உள்ள போடுறானே, அங்க ஒரு தலித்து பயலும் இல்லையா? எங்களுக்கு திமுக அதிமுக அப்படிலாம் இல்லைங்க. எங்க மக்கள் பிரச்சனை எந்த நாய் இருந்தாலும் கேட்போம், தப்பு பண்ணா.
இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில இளைஞரணி செயலாளர் திரு Sangatamizhan அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
புதுக்கோட்டை மாவட்டத்தில் வடகாடு அப்படின்ற காவல் எல்லைக்குட்பட்ட பகுதியில் நியூஸ்லாம் நாங்கள் பார்க்கும்பொழுது முதல்ல வந்து ரெண்டு தரப்புக்கும் சண்டை, கோயில் சண்டை, அதனால் வந்து குடிசைகளுக்கு தீ வைப்பு, வீடுகளுக்கு தீ வைப்பு, வெட்டு குத்து அப்படின்ற மாதிரி செய்திகள்லாம் போட்டிருந்தாங்க. ஆனால் காவல்துறை இன்னைக்கு விளக்கம் கொடுத்துருக்காங்க, அப்படியெல்லாம் கிடையாது, குடிபோதையே ரெண்டு பேருக்கும் வந்து நடந்திருக்கு. குறிப்பாக பெட்ரோல் பங்க்கில் வந்து போகிற பெட்ரோல் போடுறப்போ வந்து சண்டை வந்திருக்கு, அப்புறமா அவங்க இடத்துக்கு போயிட்டு சண்டை போட்டிருக்காங்க, ரெண்டு தரப்பு மேலுமே தப்பு இருக்குது, இது ஒரு குடிபோதை இன்சிடென்ட், இது மேலே நீங்கள் வந்து அவதூறு பரப்பாதீங்க, அவதூறு பரப்பு நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு புதுக்கோட்டை காவல்துறை சொல்லியிருக்கு. என்ன நடந்தது அங்கே?
அதாவது நேற்று இரவு வந்து எனக்கு ஒரு பன்னிரெண்டு மணிக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அங்கே இருக்கிற மாவட்ட செயலாளர் ஃபோன் பண்ணார். நான் எடுக்கலை. பன்னெண்டு மணிக்கு ஏதாவது தேவையில்லாமல் எடுக்கிறாங்கன்னு அப்போ தூங்க போகிற நேரம். அடுத்து அந்த ஊரில் இருந்து அந்த பொறுப்பாளர், முகாம் பொறுப்பாளர், அவரும் ஃபோன் பண்ணுறாரு. என்னடா தம்பி அப்படின்னு. அப்புறம் சரி என்னடா ஒரே ஊர்லேருந்து ரெண்டு ஃபோன் வரனால என்ன இப்போ தம்பி அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறதெல்லாம் ரொம்ப திடுக்கிடும் தகவலாக இருக்குது. இன்னமும் சொல்ல போனால் நீங்கள் கேட்ட கேள்வியே ஒரு தவறான கேள்வி தான்.
ம்
ரெண்டு பேருக்கு இடையில வந்து மோதல்ன்ற மாதிரி காட்டுறீங்க.
ம்
மோதல்னா அவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடையணும், இவனுக்கு நாலு பேருக்கு மண்டை உடையணும்னா மோதல்.
ம்
பாதிக்கப்பட்டது ஒரு சைடு தானே.
ம் ம்
எங்கே வந்து அடிச்சிருக்கிறாங்க? சேரிக்குள்ளே தானே வந்திருக்கிறாங்க.
ம்
சேரி தமிழ் ஏதாவது அங்கே போயிருக்கிறானா?
ம்
முத்தரையர் மக்கள் வாழ்கின்ற பகுதிக்கு போனானா? அங்கே போய் உரண்டழுத்தானா? அங்கே போய் வம்பிழுத்தானா? கேட்கிற கேள்வி அயோக்கியத்தனமான கேள்வியாக இருக்குது. நீங்கள் மட்டும் இல்லை, நீங்கள் மட்டும் இல்லைங்க, எல்லா மெயின் டிவிலையும் அதான் போடுறாங்க.
கா காவல்துறை.
இரு தரப்பினரிடையே மோதல்னு.
ம் ம்
மோதல்னா நாங்கள் ரெண்டு பேரும் மோதி இருக்கணும், ரைட்டா?
ம் ம்
அப்படி எதுவுமே செய்யலை. அங்கே ஒரு கோயில் இருக்குது. நான் சொல்றேன், இந்த வரலாறு சொல்றேன், போலீஸாவது புரிஞ்சுக்கிறீங்க. போலீஸுக்கெல்லாம் ஏன் இந்த பொறுக்கித்தனமான புத்தி இருக்குன்னு எனக்கு தெரியல. நேரடியாக சொல்றேங்க, நான் தமிழக போலீஸ் சொல்ல, புதுக்கோட்டை போலீஸ் தான் சொல்றேன்.
அப்
புதுக்கோட்டை போலீஸ் இல்லைங்க. என்னங்க, என்ன உங்களுக்கு பிரச்சனை? என்ன பிரச்சனை கேட்கறது தெரியாம கேட்கிறேன்.
காவல்துறையை போய் அது மாதிரிலாம் சொல்லக்கூடாதுல்ல.
எங்க தலைவரே சொல்லியிருக்கிறாரு, எங்க தலைவர் தெளிவாக பேட்டி கொடுத்துருக்கிறாரு.
ஆ
ஏன் போலீஸ் வந்து ஒரு சார்பா வந்து ஏன் செயல்படுது? இன்னமும் வந்து புலன் விசாரணையே முடியாத ஒரு சூழ்நிலையில ஏன் இதை வந்து முன்னாடியே வெளியிடுறாங்க? அப்ப இதுக்கு பேர் பொறுக்கித்தனமா? அப்புறம் இதுக்கு என்ன பேரு? சாதிவாதிகளிடமிருந்து பொறுக்கி தின்னுகிறார்களா? கேள்வி கேட்போம்ல நாங்க.
ம்
நீங்க என்ன பண்ண நடுநிலையா இருக்கணும். நான் எல்லா தமிழக போலீஸும் சொல்லல, புதுக்கோட்டையில் போலீஸ்ல நிறைய சாதி வெறி பிடித்தவர்கள் தான் இருக்கிறாங்க. அதுக்கு தான் எல்லாமே அங்க நடந்து கொண்டே இருக்கிறது. நான் தொடர்ந்து சொல்றோங்க, புதுக்கோட்டையை சாதி வெறி பிடித்த மாவட்டமாக அறிவிங்க அப்படின்னு கேட்டுட்டு தானே இருக்கிறான். தொடர்ந்து நடக்குது. வேங்கவை நடந்தது எங்க?
புதுக்கோட்டை தான்.
அப்புறம் நீ என்ன பேசி இருக்கிறீங்க? அந்த ஊரு பக்கத்துல இந்த ஊரு நடந்துகிட்டு இருக்கு.
ம் ம் ம்
அப்புறம் எவ்வளவு கேவலமான ஒரு செயலா இருக்குது.
ம் ம்
டெய்லி பிரச்சனைங்க, டெய்லி சாதி பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு அந்த ஊர்ல.
ம் ம்
இந்த பிரச்சனை வெளியே வந்ததுக்கு என்ன காரணம்னா, அங்க ஒரு கோயில், நான் முனி குறிப்பாக போலீஸுக்கு தான் சொல்றேன், இது எங்களுக்கு ஃபுல்லா தரவுகள் கிடைத்தனால சொல்றேன், நாங்கள் எல்லார்ட்டையும் பேசியிருக்கிறோம்.
அங்க இருக்கிற ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் பேசியிருக்கிறேன், முத்தரையில் இருக்கிற ஜனநாயக சக்திகள்ட்டையும் பேசியிருக்கிறேன், அங்கே நம்ம நண்பர்களாக இருக்கிறாங்க, அவங்கள்ட்டையும் பேசியிருக்கிறேன்.
ம்.
உண்மையிலே அங்க என்ன நடந்துச்சுன்னா, அங்க ஒரு கோயில் இருந்திருக்கு, அந்த கோயிலுக்கு சொந்தமான இடம் இருந்திருக்கிறது. அந்த கோயில் எங்க இருக்கிறது? தலித் பகுதியில் இருக்கிறது. தலித்து மக்கள் கும்பிடக்கூட ஒரு தெய்வம். அது பக்கத்துல சும்மா இடம் இருக்குமே, அங்க இருக்கிற இளைஞர்கள், முத்தரையர் இளைஞர்களும் தலித் இளைஞர்களும் அங்க வந்து கபடி விளையாடுறது, வாலிபால் விளையாடுறது, ஃபுட்பால் விளையாடுறதுன்னு ஒரு விளையாட்டு மையமாக அமைத்திருக்கிறார்கள். அப்ப குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம் அப்படின்ற மாதிரி அவங்க கிளைம் பண்ணி அவங்க ஆக்குபைட் பண்றாங்க. சில பேர், எல்லாரும் இல்லை, சில பேர் சாதி வெறி பிடிச்ச ஆட்கள். அதை ஆக்குபைட் பண்ணதோடு மட்டும் இல்லாமல் வழக்கும் தொடுக்கிறாங்க. அப்ப வழக்குல தீர்ப்பு வந்து தலித்து மக்களுக்கு சாதகமாக அமைந்து விட்டது.
ம்.
புரியுது? இதெல்லாம் யாரும் சொன்னாங்களா? எந்த டிவிக்காரன் சொன்னானா? சாதகமாக அமைந்து விட்டது. சாதகம் அமைந்த ஒரே காரணத்துக்காக அதை மனசுல வச்சுக்கிட்டு, அது குறிப்பாக இப்பதான் திருவிழா முடிஞ்சிருக்குது, பொது திருவிழா, எல்லாருமே கும்பிடக்கூடிய திருவிழா தான்.
ம்.
அங்க போய் தலித்து மக்கள் போய் சாமி கும்பிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு வெறி கொண்டு போய் என்னடா அவங்க இவ்வளவு கோர்ட்லையும் தீர்ப்பு வந்து அவங்க சாதகமாக அமையுது, இன்னமும் அவங்க மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க, இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்குது.
ம்.
சரிங்களா? இது போக இப்போ கோயில் திருவிழாக்களை வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறாங்க, நல்லா படிச்சவனா வர்றாங்க அப்படின்றது மட்டுமல்ல, நான் சொல்லுவதை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். புதுக்கோட்டை போலீஸ் அவர்களுக்கு, போலீஸ் ஆணையர் அவர்களுக்கு நான் சொல்றேன். இப்போ ஆர் எஸ் எஸ் வந்து நூற்றாண்டு விழா கொண்டாடும் காலகட்டத்தில் தமிழகத்துல சாதி வெறியையும் மதவெறியும் தூண்ட வேண்டும் என்ற மறைமுக செயல் திட்டத்தில் இயங்குகிறார்கள். அந்த செயல் திட்டத்துல இவங்க வீட்டுக்குள்ள ஊருக்குள்ள எல்லாம் போயிருக்கிறாங்க. பழைய தருமபுரியில் பண்ணுவாங்கல்ல சாதி வெறியர்கள், அதே மாதிரி ஊருக்குள்ள போய் பண்ணவுமே பயங்கர தீ வச்சிருக்கிறாங்க.
ம்.
வீட்டை போய் தீ வச்சிருக்கிறாங்க.
ம்.
அஞ்சு பேரை மண்டை உடைச்சிருக்காங்க, பன்னெண்டு பேரும் இப்போ ஹாஸ்பிட்டலில் படுத்து கிடக்குறாங்க தலித் இளைஞர்கள்.
இல்ல, அப்படிலாம் எதுவுமே நடக்கலன்றாங்களே. கா
நடக்கல. எவன் சொன்னது? எந்த நாய் சொல்லுச்சு?
காவல்துறை தரப்புல அறிக்கை கொடுத்துருக்காங்க. ரெண்டு தரப்புலயும் வந்து சண்டை தான் போட்டிருக்காங்க. ஒரு வீட்டுக்கு தீ வச்சிருக்காங்க.
அப்ப ஒரு வீடு தீ வச்சா தான் நான் Sangatamizhan சொல்றேன்.
மத்தபடி
ஒரு வீடு தீ வச்ச அந்த காவல்துறை சொன்னது தவறு அப்படின்றதுக்காக நான் சொல்றேன். ஒருவேளை நான் பேசுவதற்காக என்னை கூப்பிட்டு என்கொயரி பண்ணாலும் பரவாயில்ல, என் மேல வழக்கு தொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நேர்மை நாங்கள் எங்கேயும் பேசுவோம் விடுதலை சிறுத்தைகள். அது என்ன சொல்லிருக்குன்னா, போலீஸே ஒரு நம்ம வார்த்தையை விட்டுருமே, போலீஸே தப்பாக சொல்லியிருக்கு. அங்க வந்து ஏதோ வந்து பெட்ரோல் பம்புல பிரச்சனை நடந்துச்சு, பெட்ரோல் பம்புல பிரச்சனை நடந்தனால இவங்க போய் இப்படி பண்ணாங்க அப்படின்னா, ஏன்டா பெட்ரோல் பம்புல பிரச்சனை பண்ணா பெட்ரோல் பம்புல முடிக்கணும்ல பிரச்சனையை, ஊர் ஏறி போய் அடிக்கிறான்னா தப்பு இல்லையா அது? ஆனா இந்த நிகழ்வு இப்ப நான் கேட்டேன் மாவட்ட செயலாளர்கிட்ட,
ம்.
ஈரா தமிழ் செல்வன் இப்பதான் கேட்டேன். அதை தம்பி என்ன சொல்றாரு, அன்னை இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுன்றாரு.
ம். ம். ம்.
ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுங்க உண்மைதான். பெட்ரோல் பம்புல ஏதோ பேச்சுவார்த்தை நடந்திருக்குங்க, அதுக்கு இப்ப போய் ஏன் அடிக்கிறேன்? சரி, ஏன் வந்து பேச்சு அங்க பெட்ரோல் பம்பு நடந்துச்சுல, பெட்ரோல் பம்பு வரும்போது அடி, இல்ல அங்க சண்டை போடு. அப்ப ஒரு சேரிக்குள்ள வந்து அவங்க கொடுத்த அறிக்கையிலே இருக்கு, நடந்தது பெட்ரோல் பம்பு பிரச்சனை, அதனால வந்து அங்க போய் ஒரு வீட்டை எரிச்சுட்டா வீட்டை எரிப்பீங்க, நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. அதுல போலீஸ் அறிக்கையில வந்திருக்கா இல்லையா, வீட்டை போய் எரித்தார்கள் என்று?
ஆமா.
அங்க வந்து கார் உடைக்கப்பட்டிருக்குதா இல்லையா? கார் காட்டட்டுமா, போட்டோ காட்டட்டுமா? நானு போட்டோ எடுத்து நீங்க போடுவீங்களா?
ம்.
டூ வீலர் தாக்கப்பட்டிருக்கிறது, பெண்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், பன்னெண்டு பேரும் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கிடக்குறாங்க, ரெக்கார்டு இருக்குங்க.
ம். ம்.
போலீஸுக்கு ஏன் இந்த புத்தின்னு கேட்கிறேன். இப்ப வந்து அங்க வந்து இன்வெஸ்டிகேஷன் நடந்து கொண்டிருக்கிறது. அதற்கு முன்னாடி நீங்க ஒரு டைரக்ஷன் கொடுக்குறீங்களா? இல்ல இதற்கு பின்னால் ஏதாவது அமைச்சர்கள் இயக்குகிறார்களா உங்களை? கேள்வி கேட்போம்ல நாங்க.
நீங்க இதெல்லாம் கேட்கறத பார்த்தா ஸ்டாலின் அவர்களை கேட்குற மாதிரி இருக்கு இதெல்லாம் நீங்க கேட்கறது. ஏன்னா நீங்க ஆ
மீண்டும் நான் கேட்கிறேன், தைரியமாக கேட்கிறோம், உண்மையை கேட்கிறோம், உரக்க கேட்கிறோம். தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களே, தமிழகத்தில் சங்கி பயலுக சாதி வெறியையும் மதவெறியையும் தூண்டுவதற்கான மறைமுக செயல் திட்டத்தில் ஈடுபடுகிறார்கள். அதற்கு உங்கள் இலாக்காவில் இருக்கிற சில போலீஸ் உயர் அதிகாரிகளே அதற்கு வந்து கருப்பாடாக மாறிவிட்டார்கள், துரோகிகளாக மாறிவிட்டார்கள். அது யார் அந்த கருப்பாடுன்னு கண்டுபிடிச்சு களை எடுக்க வேண்டும். ஏன் கேட்டுங்க, ஒரு எடுத்துக்காட்டு சொல்லட்டுமா? சிம்பிள் எடுத்துக்காட்டு. மதுரையில வந்து மதுரை ஆதீன ஆதீனம்னு ஒருத்தர் இருப்பார். முதல்ல இருந்த ஆதீனம் வந்து நல்ல மனிதர், கரெக்டா நியாயமானவர், மக்களுக்காக பாடுபட்டவர். அது இப்ப இருக்கிற ஆதீனம் வந்து சங்கிகளின் மறு உருவமாகவே இருக்குது. அதை வந்து சிவ சைவ ஆலயம் என்பதை விட சங்கிகளின் ஆலயம் என்று சொல்லலாம். அதுல உட்கார்ந்துகிட்டு இருக்கிறவர் தான் இப்ப இருக்கிற ஆதீனம். அந்த ஆதீனம் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி வம்பெடுத்துருச்சு, என்னை கொலை செய்வதற்காக வந்து விட்டார்கள், தாடியோடு வருகிறார்கள், குத்து குல்லாவோடு வருகிறார்கள்.
அதுக்கும் புது
கடைசியில போலீஸ் நல்ல மனிதர்கள் அங்கே இப்ப நான் போலீஸ் பாராட்டுறேன்ல, இந்த இடத்தில் அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற போலீஸ் உயர் அதிகாரிகளையும் போலீஸ் அதிகாரிகளையும் நான் பாராட்டுகிறேன்.
ம். ம்.
நீட்டா எடுத்துட்டான். இதே பைத்தியக்கார பையில இவன் சொல்றதெல்லாம் பொய்யுங்க. அங்க வந்து வண்டியில தாங்க இவன் தான் ஸ்பீடா போய் அங்க ஒரு சிரா சிராய்ப்பை, வண்டிக்கு ஒன்றும் பெரிய காயம் இல்லை, ஒரு சிராய்ப்பை உருவாக்கிட்டு போயிட்டாங்க. ஆனா அவன் என்ன சொல்றாங்கன்னா, பெரிய கொலை செய்வதற்கு திட்டமிட்டு வந்திருக்காங்க, வெளிநாட்டுல இருந்து வந்துட்டாங்க பிறப்பிட்டு. அப்ப என்ன அர்த்தம்? நான் கூட வருத்தப்பட்டேன், தலைவரே வருத்தப்பட்டாரு, ஐயோ பாதுகாப்பு இல்லாம போயிருச்சு ஆதீனத்துக்கு, மதுரை ஆதீனத்துக்கு வருத்தப்பட்டார், நாங்களும் வருத்தப்பட்டோம். ஆனா திடீர்னு பார்த்தா இப்பதான் எப்படி தெரியுது, அது மாதிரி செயல்படுகிறார்கள். மீண்டும் சொல்லுகிறேன், நீங்க தமிழக முதல்வர் சொன்ன அவர்கிட்ட தான் சொல்றேன், வேற யார்ட்டையும் சொல்ல. இந்த விஷயம் அவர்கிட்ட தான் சொல்ல முடியும், வேற யாரும் சொல்ல முடியாதுங்க. எங்க தலைவர் வந்து தொடர்ந்து வலியுறுத்துகிறார், தமிழ்நாட்டில் சாதியவாதிகளும் மதவாதிகளும் கலவரத்தை செய்வதற்கு திட்டமிடுகிறார்கள். இதை முன்னுணர்ந்து தடுப்பதற்கு ஒரு உளவு அமைப்பை உருவாக்க வேண்டும்.
இல்லைண்ணா, நீங்கள் வந்து தமிழ்நாட்டில் எங்கேயோ புதுக்கோட்டையில் நடக்கக்கூடிய ஒரு விஷயத்துக்காக வந்து இது காரணம் வந்து ஆர்எஸ்எஸ் உடைய திட்டம் தான் சொல்கிறதெல்லாம் வந்து ஏற்புடையதாகவே இல்லை. அது பார்க்குற மக்களுக்கு தெரியும். நீங்கள் ஏன் தொடர்ந்து ஆர்எஸ்எஸ் போயிட்டு இதுக்கே நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது? இது சம்மந்தமே கிடையாது.
ஆர் எஸ் எஸ் நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறார்கள்.
இல்லை, நீங்கள் சொல்கிறதெல்லாம் ரைட்டு.
நூற்றாண்டு விழா கொண்டாட நூற்றாண்டு விழாவின் மைய புள்ளியே இந்தியாவை இந்து ராஷ்டிரியமாக உருவாக்க வேண்டும் என்று அவர்களுடைய பிதா மகன் டாக்டர் கோல்வாட்கர் எழுதிய புத்தகத்தில் நாம் அமைதியாக இருக்க வேண்டும்.
இல்ல நான் என்ன இல்ல நீங்க இல்ல இல்ல இல்ல
அந்த புத்தகத்துல தெளிவாக சொல்லுகிறார்கள், நாங்கள் இந்தியாவை நூற்றாண்டு கொண்டாடுவதற்கு காலகட்டத்தில் இந்து ராஷ்டிரமாக அறிவிக்க போறோம் என்று. நாளைக்கு பாருங்க, நாளைக்கு பிரகடனப்படுத்திட்டாங்க. இந்தியா முழுவதுமே ஒத்திய பண்றாங்க. என்னமோ பெரிய நீங்க போய் வல்லரசு நாடை போய் அட்டாக் பண்ற மாதிரி அவங்களே ஏற்கனவே சொங்கியா போயிருக்கிறான் பாகிஸ்தான். பாகிஸ்தான் நாடே குட்டிச்சாரா போச்சு. அங்க தீவிரவாத ஒரு நாடா வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அவனை அடிக்கிறதுக்கு இங்க ஒத்திய பாக்குறாங்க. இது மாதிரி பைத்தியக்காரத்தனம் எங்கேயா இருக்குமா?
சரி, நம்ம அதை விட்டுருவோம். நம்ம நம்ம புதுக்கோட்டைக்கு வருவோம். நம்ம தமிழ் இல்லைண்ணா நான் இல்ல இல்ல நீங்க இல்ல நீங்க ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு சொல்லுங்க, நீங்க பரவாயில்ல.
அப்ப அப்ப நான் சொல்றேன் கேளுங்க. அப்ப இவர்களுக்கு பின்னால் ஆர் எஸ் எஸ் இருக்கிறது. ம், அதோட நிப்பாட்டுங்க,
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலயுமே வந்து நம்ம தமிழ்நாட்டுல வந்து திமுக தான் ஆட்சி அமைக்க போகுது, ஆறாவது முறையா வந்து திமுக ஆட்சிக்கு வரப்போகுது அப்படின்றத ரொம்ப பெருமையோட வந்து சொல்றாரு முதலமைச்சர். இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலுமே வெற்றி பெறும்னு சொல்றாரு முதலமைச்சர். VCK தொடர்ந்து கூட்டணியில அங்கம் வகித்து கொண்டே இருக்கிறீங்க. ஆனா நம்ம ஏற்கனவே ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி எடுத்து பேட்டியில் கூட நீங்க சொன்னீங்க, எல்லா மக்களுக்குமே இந்த ஆட்சி நல்ல ஆட்சியா இருக்குது, தலித் மக்களை தவிர அப்படின்றத சுட்டி காட்டுனீங்க. அப்ப தொடர்ந்து பரவலா இருக்கும்போது இருபத்தி ஆறுலயுமே தலித் மக்களுக்கு இதே நிலைதான் ஏற்படுமான்ற ஒரு பார்வை வருது, ஒரு பயம் வருது இல்லையா? பார்வைன்றதோட பயம் ஏற்படுது இல்லையா?
பயப்பட தேவையில்லை. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம், தொடர்ந்து இது சம்பந்தமாக பேசி வருகிறோம். எங்கள் தலைவருக்கு கூட அவங்க நைட்டு பன்னெண்டே காலுக்கு ஃபோன் பண்ணாங்க. புதுக்கோட்டையிலேருந்து தலைவர்கிட்டே ஃபோன் பண்ணி பேசிட்டாங்க.
ம்.
தலைவர் ஃபோன் பண்ணி பேசி முடிச்சதுமே அமைச்சர் பெருமக்களிடமும் பேசி இதை உடனே நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நாங்கள் கூட்டல் இருப்பதால் தொடர்ந்து நடக்கின்ற இந்த சாதிய கொடுமைகளை எங்களால் தடுக்க முடிகிறது. எங்களால் அதற்கான என்ன அதற்கான தீர்வுகளை நோக்கி நாங்கள் நகர முடிகிறது அப்படின்றத நாங்கள் பதிவு செய்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயமாக நாங்கள் வெற்றி பெறுவோம். இதே கூட்டத்தில் இருக்கிற அதுக்கான வாயை மூடிக்கிட்டு இப்படி கர்ச்சிப்பை வச்சு வாயை மூடி நாங்கள் கிடக்க மாட்டோம்.
ம்.
தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து நாங்கள் போராடுவோம்.
ம்.
ரைட்டா? சாதி வெறி பிடிச்ச பயலுக எல்லா கட்சியிலுமே இருக்கிறேன். அதான் இருக்கிற பிரச்சனையே. சங்கி பயலுக எல்லா கட்சிக்குள்ளேயும் ஊடுருவி இருக்கிறேன். அந்த சங்கி நாய்கள் தான் இப்போ சாதி வெறியை தூண்டுறாங்க. அப்புறாணி மக்கள் பாவம். இன்னைக்கு தான் படிச்சு கிடிச்சு முன்னேறி வர்றதுக்கு ஏதோ ஒரு வீட்டை கட்டுறேன், ஒரு ரெண்டு வண்டியை வாங்குறேன், ஒரு காரை வாங்குறேன்னா உடச்சிருக்கானே. எவ்வளோ அயோக்கியத்தானே, நல்லா யோசித்து பாருங்க. இந்நேரம்லாம் போலீஸ் உண்மையான நேர்மையான போலீஸா இருந்தா இது திராவிட மாடல் என்றால் கடுமையான நடவடிக்கை இந்நேரம் தூக்கி போட்டு அவங்க என்ன நொங்கியிருக்க வேண்டாம். அப்பதான் நாளைக்கு அவனுக்கு ஒரு பயம் வரும், டே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னு.
ம்.
தொடர்ந்து நடக்குது. ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடி இங்கிட்டு கடலூர் சைடில், கடலூர் பக்கத்துல ஒரு ஒரு கிராமத்துல அங்க சாதி கொடுமை.
ம்.
எங்க பார்த்தாலும் ஃபேஸ்புக்கை திறக்க முடியல, டிவி பார்க்க முடியல, எங்க பார்த்தாலும் சாதி பிரச்சனை. டே சாதி. அப்ப என்ன ஆகுது? இப்ப ஆர்எஸ்எஸ் இருக்குன்னு உங்களுக்கு தெரியலையா? தொடர்ந்து இப்ப குறிப்பா நடக்குது என்ன அர்த்தம்? சரி, அந்த நாய்க, அதாவது இந்த பிஜேபி நாய்களோ இல்லை இந்த புதுசா அந்த விஜய் தம்பி கட்சிக்காரனோ எவனாவது குரல் கொடுக்குறானா? கடலூர்ல அவ்வளவு பெரிய சிக்கல் நடந்துகிட்டு இருக்கே, படிச்ச எவனா தூக்கி உள்ள போடுறானே, அங்க ஒரு தலித்து பயலும் இல்லையா? இல்ல திமுக ஒரு தலித்தும் இல்லையா?
ஏன் இது கேக்
அதிமுக ஒரு தலித்தும் இல்லையா?
இது கரெக்டான கேள்வி.
ம் அப்ப இந்த தலித்துகள்லாம் போய் என்ன பண்றீங்க? பைத்தியக்கார பயிர்களாம் போல எல்லா கட்சியும் விட்டுவிட்டு விடுதலை சிறுத்தைக்கு வாங்க. நாங்கள் கூட்டணி இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, தலித்து மக்களுக்காக போராடக்கூடிய ஒரே தலைவர் எழுச்சி தமிழர், ஒரே கட்சி விடுதலை சிறுத்தைகள். இப்போ ஒரு பேஸ்புக் எடுத்து பாருங்க, பேஸ்புக் எடுத்து பாருங்க பிரதர், சங்கத்தமிழ் அதுல இருந்து பத்து விழுக்காடு தான் பேசுறேன். என்னை விட மோசமாக எங்க தலைவர் மிகவும் மோசமான உங்க மன வருத்தத்தோட கவலையோடு பேசியிருக்கிறார்.
நேற்றை கூட வந்து கோய கோயம்பேட்டில் தலைவர் திருமா பேசும்போது வார்த்தையை சொல்றாரு, நமக்கு எங்க போனாலும் பெரிய சிக்கல்கள் பெரிய பிரச்சனைகள் தான் வருது, நமக்கு ராசி சரியில்லையோ கிரகணம் சரியில்லையோன்ற மாதிரி அதை கடந்து போறாரு.
ம்
இப்படி சொல்லியா நம்ம மனசை நம்ம தேர்த்தி கொள்வோம், வேற வழி இல்லை, இவங்க கூட தான் நம்ம வாழ்ந்தாக வேண்டிய கட்டாயம் இருக்குன்னு சொல்றாரு இல்லையா? எதை மையப்படுத்தி சொல்ல வர்றாரு அப்படி?
ஏங்க நேத்து கோயம்பேடு என்பது விடுதலை சிறுத்தைகளின் கோட்டை. அந்த ஏரியா அங்க இருக்கிற தொழிலாளர்களை யாரு நினைக்கிறீங்க?
ம்.
நேற்று இந்த கூட்டத்தை பார்த்தீங்களா? மாநாடு, அது பொதுக்கூட்டம் அல்ல, மாநாடு. அங்க ஒரு ஸ்டேஜ் போடுறதுக்காக எங்க கட்சி முன்னு முன்னணி தோழர்கள் முயற்சி பண்றாங்க. ஸ்டேஜ் போடக்கூடாதுட்டாங்க. இவங்க சங்கி பயலுக்கு பிறந்தவங்களா என்னன்னு தெரியல.
நான் திமுக காவல்துறை.
ஆஹ் உங்க இதுக்கு திமுக திமுக தான் கடைசியில் எங்களுக்கு ஆதரவா இருக்குது. அந்த மேடையில் வந்து உட்கார்ந்து பக்கத்துல உட்கார்ந்து இருந்தவர் யாரு?
ம்.
விவசாய அணியுடைய மாநில செயலாளர் கவிஞர் காசி முத்து மாணிக்கம் தான் பக்கத்துல உட்கார்ந்தார். தலைவர் பதவியில. அதான் பாருங்க, கண்ணை திறந்து பாருங்க.
சரி.
சங்கி பயலுக்கு போலீஸா அப்படின்னு எனக்கு கேள்வி கேட்குது. எங்களை வந்து ஸ்டேஜ் போடக்கூடாதுன்ட்டாங்க. அதனால எங்க தலைவர் பேசியிருக்கிறாரு. ஆனாலும் கூட எவ்வளவு பெரிய மாநாடு நடத்தி இருக்கிறார். என்ன சொல்ல வர்றாருன்னா, ஆட்சிகள் மாறினாலும் காட்சிகள் மாறவில்லை
ம்.
அப்படின்றத எங்க பக்கத்து வருது. எங்களுக்கு தான் வர்றாங்க பிரச்சனை, மற்ற பயல்களுக்கெல்லாம் நல்லா இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
கரெக்டா? குறிப்பா சிறுபான்மை மக்களுக்கும் தலித்துகளுக்கும் பெண்களுக்கும் இந்தியாவில் எங்கேயுமே நிம்மதி இல்லை.
ம்.
அது தமிழ்நாடு ஒன்றும் விதிவிலக்கும் இல்லை.
ம்.
அவ்வளவு சிக்கல்கள் போய்கிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தமா இருக்கு பிரதர். பேசி பேசி எங்களுக்கு தொண்டை கட்டி போச்சு. இதே பிரச்சனை எப்ப திறந்தாலும் சரி, ரெண்டு மணிக்கு போன வந்தாலும் சரி, ஒரு மணிக்கு போன வந்தாலும் சரி, ஏதோ அடிச்சிட்டாங்கடா, ஏதோ தீய வச்சுட்டாங்கடா. திருப்பி எப்பதான் எங்க பையனை அடிக்க போறான்னு தெரியல.
ம்.
அடிச்சா உடனே அவனை பூரா படிக்க இருக்கிற பையனை பூரா தூக்கி உள்ள போறாங்க. அது கடலூர் எக்ஸாம்பிள்.
ம்.
ஒன்றும் கடலூர் மேட்டர் நம்ம பேசணும்ல.
ஆமா.
இப்ப நேத்து பிடிச்சிட்டாங்க ஒரு படிக்கிற லா படிக்கிற மாணவனை.
ம்.
படிக்கிறவனா பார்த்து அவங்க பூரா நசுக்குறாங்க. அப்ப இதுக்கு பேர் சாதி வெறியா என்ன? இதுக்கு பேர் சங்கி பயல்களா என்ன?
ம்.
கேட்டோம்னா உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது. நான் திருப்பி சொல்றேங்க, நான் தைரியம் சங்கத்தமிழ் பொறுப்பு. தமிழகத்தில் இருக்கின்ற போலீசில் ஒரு சில சாதி வெறி பிடித்தவர்கள் தலித்துகளுக்கு எதிராகவே செயல்படுகிறார்கள்.
ம்.
கொஞ்சம் கூட பயம் இல்லை. மேல வந்து தமிழக முதல்வர் சமூக நீதிக்காக போராடுகின்ற தளபதி ஸ்டாலின் இருக்கிறன்ற பயம் இல்லை.
ம்.
இவங்களுக்கு பூரா சங்கி பயல்கள் மாதிரியே புத்தியில இருக்கிறாங்க. அதான் இங்க இருக்கிற பிரச்சனையே. இல்லைன்னா எங்களுக்கு ஏன் இவ்வளவு நெருக்கடி, ஏன் எங்களுக்கு இவ்வளவு பிரச்சனை? யோசித்து பாருங்க. நல்லா கேட்டுங்க பிரதர், நான் எனக்கு கோவமா பேச தப்பா எடுக்காதீங்க. ஒரு ஊருக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துருச்சு. பிரச்சனை வந்தோம்னா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்து பேசி முடிக்கணும்.
ஆமா.
நியாயமான, இங்கே பாருங்க, நியாயமானது. போலீஸ் ஸ்டேஷனுக்கு இவங்க போகணும். அண்ணே எங்களை வந்து பெட்ரோல் பம்பில் பிரச்சனை பண்ணாங்க போலீஸ் அதிகாரிகளே, இல்லை என்ன பண்ணாங்க எங்களுக்கு இந்த கோயில் இடத்துல எங்களுக்கு பிரச்சனை பண்ணாங்க, தப்பா ஒருவேளை இருந்தால் போலீஸ் போச்சுன்னா போலீஸ் வந்து எந்த நாயோ அந்த நாயை தூக்கிட்டு போய் நொங்கட்டும், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவனே சேரிக்குள்ள வந்து நைட்டுல சேரி எரிக்கிறாங்க. என்னங்க அது? இதுக்கு என்னங்க பேரு?
அந்த அளவுக்கு பயம் இல்லை, சட்ட ஒழுங்கு மேல பயம் இல்லை காவல்.
ஆஹ் அதை பத்தி கேட்கும்போது உங்களுக்கு என்னமோ பயங்கரமா என்னமோ உங்க டிவி இன்டர்நேஷனல் டிவி போலீஸை பத்தி பேசாத, ஏ போலீஸை பத்தி பேசாத, என்ன யார்கிட்ட சங்கத்தமிழ்கிட்டயா?
நான் ஏன்னா அதுக்காக சொல்லல.
நான் மக்களுக்காக பேசுறவங்க, நாங்க பார்க்காத போலீஸாங்க?
ம்
விடுதலை சிறுத்தை சந்திக்காத போலீஸா? அப்புறம் என்ன பேசி இருக்கிறீங்க?
ம் இல்லை, நீங்க கூட்டம் இருக்கிறீங்க, நீங்களே காவல்துறை பத்தி பேசுறீங்களே, இது கூட்டணிக்குள்ள சங்கடத்தை ஏற்படுத்தாதான்றதை நான் கேட்டேன்.
நான் தெளிவா சொல்றேன், my dear friend, தெளிவா சொல்றேன். போலீஸுக்குள்ள இருக்கிற சங்கி பயல்களுக்கு நான் சொல்றேன். போலீஸுக்குள்ள இருக்கிற மற்ற அதிகாரி நல்ல நல்ல அதிகாரி பேர் சொல்லட்டுமா? நல்ல நல்ல அதிகாரி சொல்லட்டுமா?
அமைச்சர்கள் அமைச்சர்களை சந்தி
அமைச்சர்ல சாதி வரி பிடிச்சவங்க இருக்கிறாங்க. என்ன டைட்டிலா உடைய போடுவீங்க, அதுக்காக கேட்கறீங்களா? நான் மன வருத்தத்தில் பேசுறேன்.
இல்ல இல்லை நான்
ஆனா அந்த யூடியூப்காரங்களுக்கு பூரா என்ன வேலைன்னா, சங்கத்தமிழ் ஏதாவது கோபத்தை உருவாக்கி விட்டு உண்மையை தான் பேசுவேன், பொய்யெல்லாம் பேச போறது இல்ல, இல்லாதெல்லாம் இட்டுக்கட்டுலாம் பேசுறது இல்ல. அதை எடுத்து டப்புன்னு போட்டு விட்டு எங்களை கூட்டணி பிரச்சனை உருவாக்குற மாதிரி பண்றது, அப்புறம் தலைவர் கூப்பிட்டு என்ன சொல்றது, ஏ பேசாதாப்பான்றது. இது என்ன, இது இதே பொழப்பாவா இருக்கு எனக்கு. ஏங்க எங்க மக்களுக்கு பிரச்சனை நாங்கள் பேசாம இருக்க முடியாதுங்க, வாய் அடைச்சு கிடக்க முடியாதுங்க, தொடர்ந்து போராடுவோங்க. இது எந்த எல்லைக்கு நாங்க போவோங்க.
கூட்டணி
எங்களுக்கு எங்க மக்கள் தாங்க முக்கியம். கூட்டணி எதுக்கு இருக்கிறோம்? கூட்டணி எதற்காக?
ஜெயிக்கிறதுக்கு
எங்க மக்களுக்காக. இதுதான் உங்க புத்தி. கூட்டணி ஜெயிக்கிறதுக்காக. விடுதலை சிறுத்தை வரலாற்று என்னைக்குமே இல்லை. விடுதலை சிறுத்தை தலைவர் நேற்று பேசின பேச்ச பாத்தீங்களா?
ம்
கல் இதுல பேசின, கோயம்பேட்டில் பேசின பேச பாத்தீங்களா? பாக்கலையா? போட்டு பாருங்க இளைஞர்களே, தயவு செய்து.
இல்ல அதெல்லாம் வருத்தப்படுறாரு அவர் தான்.
நம்ம தலைவர் வந்து ஏறக்குறைய இன்னமும் சொல்ல போனோம்னா அரக்கோணத்துல எப்படி பேசினாரோ ஏறக்குறைய இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் அதே பேச்சு. இவ்வளவு அப்ப பேசும்போது அவர் வயசு முப்பது வயசு இருந்திருக்கு, இன்னைக்கு வந்து அறுபதுக்கு மேல ஆயிருச்சு. ஆனா அதே வேகம், அதே வீரியம். நாங்க எவனையும் பார்த்து பயப்படுறது இல்லைங்க. எங்களுக்கு வந்து சங்கி பயலுக்கு அதிகாரத்துல வரக்கூடாது. நேர சொல்றேன், பிஜேபி பாமக அதிகாரத்துக்குள்ள வரக்கூடாது. இதுதான் எங்களுடைய செயல் திட்டம். அதுக்காக தான் யுத்தம் நடத்துறோம். அதுக்காகத்தான் திமுக கூட்டணி இருக்கிறோம். நல்லா கேட்டுங்க, அவருக்கு தலைவர் பேசுனதை திருப்பி நான் சொல்லுகிறேன், சர்ச்சையெல்லாம் இல்ல, என் சொந்த கருத்துல எங்க தலைவர் தெளிவா சொல்லுகிறார். நாங்கள் திமுக கூட்டணியில் ஏன் இருக்கிறோம் என்றால், எதுக்கு இருக்கிறோம்?
பிஜேபியில் வந்துடக்கூடாது.
சங்கி பயலுக உள்ள நுழையக்கூடாது, சாதியவாதி நுழையக்கூடாது. நீ வெறும் பிஜேபி பிஜேபி ஆர் எஸ் எஸ் யார் சொல்றது?
ம் பிஜேபி
பல சங்க பரிவார்கள் இருக்கிறாங்க, அவங்க யாரு சொல்றது?
ம்
புரியுதா? அதனால தெளிவா அந்த பேச்சை தயவு செய்து நான் பேசும்போது தலைவர் பேசின பேச்சை மட்டும் எடுத்து கட் பண்ணி போடுங்க. இதுதான் எங்க நோக்கம். ஏங்க இப்ப இவ்வளவு பேசுறீங்களா? நீங்களே ஒரு திமுக எதிர்ப்பான ஆளுங்க, அந்த மனநிலை நீங்க பேசிக்கிறீங்க, தொடர்ந்து பேசுறீங்க. எங்களுக்கு திமுக அதிமுக அப்படிலாம் இல்லைங்க. எங்க மக்கள் பிரச்சனை எந்த நாய் இருந்தாலும் கேட்போம். தப்பு பண்ணா எங்க மக்களுக்கு எதிர்ப்பா எவன் பண்ணாலும் கேட்பங்க. இந்த நாடு எங்க நாடு, இந்த மக்கள் நாடு தான் உழைச்சி. இவரை போய் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவராஜன் ஒரு பெரிய அறிஞர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அவர் என்ன சொல்லிருக்காரு, இந்த தமிழ்நாடே வந்து ஒவ்வொரு இடத்திலும் பல பில்டிங் இருக்கிறதுக்கு பல வளர்ச்சி இருப்பதற்கு காரணம்னா தலித்தோட ரத்தம் இருக்கிறாரு. அந்த புத்தகம் நீங்க படிச்சு பாருங்க, பழைய அறிஞருங்க அவரு.
ம் மேயர் சிவராஜா?
ஆமாங்க, அவர் தான் சொல்லிருக்கேன், புரட்சி அம்பேத்கருக்கு நண்பருங்க.
ம்
அவரே சொன்ன கருத்து, இந்த நாடே எங்க நாடு, இந்த நாட்டை நாங்கள் இவ்வளவு செழுமையா இருக்குவோம், இவ்வளவுக்கு வலு வலிமையாக்குவோம், ஆனா எங்களை கொண்டு போய் தீய வச்சு எரிப்பீங்க ஊருக்குள்ள வந்து, எங்க சேரிக்குள்ள வந்து. எவ்வளவு ஒரு அயோக்கியத்தனம் இது. முழுக்க முழுக்க போலீஸ் தாங்க. நான் நேரடியாக சொல்றேன்ல, சாதி வரி பயில பிடிச்சி நாலு பேர் என்கவுண்டர் போட்டால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அதையும் செய்யறது இல்லை.
நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததற்காக நன்றி.
நன்றி, வணக்கம்.